வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி ஃபிஃப்டீன்த் மே அன்னைக்கு சலாலாலையும் சிக்ஸ்டீன்த் மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. உங்களுக்கெல்லாம் விஷயம் தெரியுமா? நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா மாதிரி ஒரு டெவலப்டு ஊர்லேயே வந்து ஒரு வருஷத்துக்கு ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ்க்கு லாட்ரி டிக்கெட் விற்குது. ஸ்க்ராட்ச் கார்டு அப்படி இப்படி இல்லை, செவன் லெவன் அப்படிங்கிற ஸ்டோரில் ஸ்க்ராட்ச் கார்டுனா சுரண்டல் லாட்ரி, சுரண்டல் லாட்ரியிலேருந்து எல்லாம் விற்குது. நூறு பில்லியன் டாலர் விற்குது. எண்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு இது மாதிரி விற்கிறாங்க. இந்தியாவில் அஃப்கோர்ஸ் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அங்கே அமெரிக்காவில் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஏன் ப்ரைவேட் பார்ட்டி கூட லாட்ரி நடத்துவாங்க, லைசன்ஸ் ஃபீஸ் கட்டிட்டு. அந்த லைசன்ஸ் ஃபீஸ் ஸ்டேட்டுக்கு போகும். இங்கேயும் ஸ்டேட்டுக்கு ஒரு பணம் ரைஸ் பண்ணுற ஒரு கருவியை தான் இதை பார்க்குறாங்க. நூற்றுக்கணக்கான வருஷமாக இதை வந்து ஸ்டேட்டு பணம் ரைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கும் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு குசியில் எல்லாரும் போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு சர்வே எடுத்து பார்த்தம்போது இதில் முக்கால்வாசி பேர் போடுறவங்க வந்து ஏழைங்க தான். அவனுக்கு வீடு இருக்காது, ஷெல்டர் ஹோம்லெஸ்ன்னு சொல்லுவாங்க, சோத்துக்கே வழி கிடையாது, பிளாட்ஃபார்மில் படுத்துன்னு இருப்பான், எங்கேயாவது தூங்கின்னு இருப்பான், பப்ளிக் டாய்லெட்டை யூஸ் பண்ணின்னு இருப்பான். அவன்கிட்ட சோத்துக்கே இல்லாதவன் கையில் கொஞ்சம் பணம் சேர்ந்தோன்னு இந்த லாட்ரி வாங்கிடுவான். அதே மாதிரி பெரிய பணக்காரன், கோடீஸ்வரன், அவன்லாம் இந்த லாட்ரி டிக்கெட் பக்கமே வரமாட்டான். ஆனால் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரிவர்ஸ் தான் இமேஜின் பண்ணுவோம். யார்கிட்ட பணம் இருக்கோ அவன் தான் ரிஸ்க் எடுக்கணும், பணம் இல்லாதவன் ரிஸ்கே எடுக்கக்கூடாது. ஆனால் ஆக்சுவல் ஃபேக்ட்டு இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஏன்னா பணம் இருக்கிறவன் இந்த லாட்ரி சீட்டு பக்கமே வரமாட்டான், பணமே இல்லாதவன் தான் இந்த லாட்ரி சீட்டு பக்கம் போகிறான். இதை நான் வந்து கேரளாவில் தான் நிறைய லாட்ரி விற்பாங்க. தமிழ்நாட்டில் இப்போ லாட்ரி விற்கிறது இல்லை. கேரளாவில் குருவாயூர் அது மாதிரி ஊருக்கெல்லாம் போகிறத பார்த்தீங்கன்னா ஏழைங்க தான் லாட்ரி சீட்டு வாங்குவாங்க, பணக்காரன் லாட்ரி சீட்டு வாங்க மாட்டான். ஸோ இந்தியாலேயும் ஒரு மாதிரி இதுதான் உண்மை. இது எதுக்குன்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியறதான்னு பாருங்கள். புரியலன்னா நான் பதில் சொல்கிறேன்.
இதில் வந்து இப்போ ரீசெண்டாக இழந்த டேனியல் கேஹ்மன்னும் முன்னாடியே இறந்து போன அவரோட பார்ட்னராக இருக்கிற ஆமோஸ் ட்ராவாஸ்கியும் சேர்ந்து பண்ண ரிசர்ச்சில் தான் ஆன்சர் இருக்குது. ஒரு ஏழைக்கு கையில் ஒன்றுமே கிடையாது. அவனுக்கு வாழ்க்கையில் இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, நத்திங் டு லூஸ். அந்த கையில் இருக்கிற ரெண்டு மூணு டாலர் போனதுனால அவன் வாழ்க்கை மாறிட போகிறதில்ல. அவன் என்ன நினைக்கிறான்னா, ஒரு லாட்ரி டிக்கெட்டை வாங்கிட்டோன்னா ஏதாவது ஒன்று லாட்ரி அடித்து நம்ம லைஃபே மாறிடாதா அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதே ஒரு பணக்காரனுக்கோ ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் பர்சனுக்கோ he has everything to lose. அவனுக்கு ஒரு வீடு, குடும்பம், ஃபேமிலி, பேர், ரெப்யூட்டேஷன் எல்லாமே இருக்குது லூஸ் பண்ணுறதுக்கு. அவன் ஏன் அதை லூஸ் பண்ணுறான்? அவன் வந்து சத்தியமாக லூஸ் பண்ண மாட்டான். அதனால அவன் லாட்ரி டிக்கெட்டு வாங்க மாட்டான். என்கிட்ட ஒரு மில்லியன் டாலர்ஸ் இருந்ததுன்னா, அதாவது எட்டு கோடிக்கு மேலே இருந்ததுன்னா, அதை நீட்டாக நான் கவர்மெண்ட் பாண்டாக போட்டு வருஷத்துக்கு அறுபது லட்ச ரூபா வாங்கிட்டு ரிட்டையர்டு லைஃபு நிம்மதியாக லீட் பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு அதுக்கு மேலே பெருசாக பணம் தேவைப்படாது. அதனால் நான் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்? அதே என்கிட்ட காசே இல்லை, இருக்கிற அஞ்சு ரூபாயில் நான் ஒரு லாட்ரி டிக்கெட்டை வாங்கி அடிச்சிட்டேன்னா எனக்கு லக்குங்கிறது எங்கேயோ கூட்டின்னு போயிடும். அப்போ வந்து லக்கு தான் எனக்கு இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் இருக்காங்க, இந்த லக்கை வந்து நம்ம உருவாக்கிறது, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் நம்மளுக்கு லக்கு வந்துடும் அப்படின்னு நம்புவாங்க. இது முற்றிலும் பொய். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு ஏதாவது சான்ஸ் வருதுன்னா அது பேர் லக் கிடையாது, நீங்கள் ஒர்க் பண்ணதோட ரிசல்ட்டு. ஸோ அதனால் surface area of luck improve பண்ணுறேங்கிறது வந்து is a work. அதனால் பலன் வரத முற்றிலும் லக் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்போதுமே இது எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக வாழ்க்கையில் நான் புரிஞ்சுக்கிட்ட பாடம். நான் என்ன நினச்சேன்னா, முன்னாடி காலத்தில் சின்ன பையனாக இருக்கும்போது உலக ஞானியம் எனக்கு இல்லாத போது இந்த ரிசர்வேஷன் தவறு, எங்களுக்கு என்ன பெருசாக அட்வான்டேஜ் கிடைக்கிது, நான் பரப்புனால எனக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ் ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் நினச்சிருக்கிறது உண்டு. என்னோடய இருபது இருபத்தஞ்சி வயசுல ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல தான் எனக்கு புரிஞ்சுது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அட்வான்டேஜ் இருக்குது சொசைட்டிலன்னு. அதில் தான் நான் பஃபட்டோட ஒவேரியன் லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி நான் இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசுகிறேன், எப்படி பணத்தை சம்பாதிக்கலான்னு பேசுகிறேன், உங்களுக்கு வேல்யூ இன்வெஸ்டிங்லாம் பேசுகிறேன். இதே நான் வந்து பாகிஸ்தானில் பிறந்து ஒரு இஸ்லாமிய வீட்டில் பிறந்திருந்தால் எனக்கு வந்து சர்வைவலே கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா பாகிஸ்தானி ருப்பி டிப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்கும், எக்கானமியில் ஹோப்பே கிடையாது.
அந்த ஊரை விட்டு எப்படி ஓடலாம், ரொம்ப பணமே இல்லைன்னா எப்படி துபாய்க்கு போகலாம், ஒரே பணக்காரனாக இருந்தால் எப்படி நம்ம அமெரிக்கா பக்கம் நோக்கி போகலாம், எப்படி அந்த ஊர் பாஸ்போர்ட்டை வாங்கலாம், இந்த பாகிஸ்தான் பாஸ்போர்ட்டை எப்படி கைட்டி விடலாம், இப்படி தான் நினச்சிருப்பேன். இதே நான் ஆப்பிரிக்காவில் பிறந்திருந்தால் இன்னும் மோசமாக நினச்சிருப்பேன். அப்போல்லாம் எனக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஐடியா இருந்திருக்காது, எப்படி ஸ்டாக் வாங்கணும்னு ரிசர்ச் பண்ணியிருக்க மாட்டேன், நான் இந்த வேலையே பண்ணியிருக்க மாட்டேன். நான் பிறந்தது இந்தியாவில் பிறந்ததுனால, அதுவும் மன்மோகன் சிங் ஈராவில் பிறந்ததுனால நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டினது எனக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இதே ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே நான் பிறந்திருந்தேன்னு வைங்க, ஸ்டாக் மார்க்கெட்டு எனக்கு ஒன்றும் பெருசாக இருந்திருக்காது, எனக்கு பெரிய கெயினும் இருந்திருக்காது, எனக்கு அதனால் தெரிஞ்சதும் ஒன்றும் கிடையாது. ஏன்னா தொண்ணூத்தொரு வயசுக்கு நைன்டீன் நைன்டி ஒனுக்கு முன்னாடி ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கைட்டமும் போகிறது கிடையாது. அந்த ரிஃபார்முக்கு அப்புறம் தான் ஸ்டாக்குக்கு வேல்யூவே வருது. ஸோ நான் எப்போ பிறந்தேன், எந்த ஊரில் பிறந்தேன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து ஓவேரியன் லாட்ரி, எந்த ஓவரியில் பிறந்தேன்னு. நான் பிறந்த ஓவரியில் இங்கிலீஷுங்கிறது வீட்டு லாங்குவேஜ். வீட்டு லாங்குவேஜ் இங்கிலீஷ் இல்லைன்னா என்னால் இவ்வளோ புஸ்தகமும் படிச்சிருக்க முடியாது, இவ்வளோ நாலேஜும் அக்வயர் பண்ணியிருக்க முடியாது. நான் வந்து ஒரு middle class, lower middle class வீட்டில் பிறந்திருந்தேன்னா வீட்டில் தமிழ் தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க, தமிழ் மீடியமில் தான் படிச்சிருப்பேன், தமிழ் ஸ்கூலுக்கு தான் போயிருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு தைரியம் வந்து நான் ஹிந்து படிச்சிருப்பேன்னா, இங்கிலீஷ் படிச்சிருப்பேன்னா, அதுக்கப்புறம் இதில் இன்டெலிஜென்ட்டாக வந்து மார்க்கெட்டில் போட்டிருப்பேன்னா போட்டிருக்கவே மாட்டேன். ஸோ நான் இந்தியாவிலேயே பிறந்தாலும் எந்த வயிற்றில் பிறந்தேங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் எந்த சர்ஃபேஸ் ஏரியா இம்ப்ரூவ் பண்ணியும் என் லக்கை நான் மாற்றியும் நான் எந்த ஓவரியில் பிறக்கணும்னு என்னால் டிசைட் பண்ண முடியாது. அதனால் லைஃப்பில் ரிஸ்க் எடுக்க போகிறேன்னா, லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறேன்னா அப்படிங்கிறது டிசைட் பண்ணுறது லக்கு தான், இந்த ஓவேரியன் லாட்ரி தான். இந்த ஓவேரியன் லாட்ரிக்கு இன்னொரு ப்ரூஃப் என்ன சொல்லுவாங்கன்னா கோரிலேஷன்பாங்க. ரெண்டு ஃபேக்ட்டும் ஒரே மாதிரி இருந்தால் இதை வந்து கோரிலேஷன்பாங்க. இதுக்கு நிறைய எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும். நானே இந்த எக்ஸப்ஷன்ஸ் பார்த்துருக்கேன். ரெண்டு எக்ஸப்ஷன்ஸும் சொல்கிறேன். நார்மலாக ரெண்டு அண்ணன் தம்பி பிறந்தாங்கன்னா ஒரே வீட்டில் அவங்களோட பணம் சம்பாதிக்கிற திறமை ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கும். வெரி ஃபியூ டைம்ஸ் தான் ஒருத்தன் ஒரேடியாக போய் பணக்காரனாக இருப்பான், இன்னொருத்தன் பணமே இல்லாமல் இருப்பான். நார்மலாக இந்த கேப்பு வந்து சர்மவுண்டபுள் அண்ட் ஈக்குவலாக தான் இருக்கும். இருக்கிறான். இப்போ ஒரு ஆடு கேஸில் வந்து அனில் அம்பானி எல்லாத்தையும் விட்டு நிராயுத பாணியாக நிற்கலாம். முகேஷ் அம்பானி கையில் ஒரே லாட்ரி சீட் அடித்து ஒரேடியாக இருக்கலாம். அது exception to the rule. But normal rules வந்து ரெண்டு பிரதர்ஸுமே ஃபேர்லி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தர் இன்னும் கொஞ்சம் காசு சம்பாதிச்சிருக்கலாம், ஒருத்தர் கொஞ்சம் காசு கம்மியாக சம்பாதிச்சிருக்கலாமே தவிர நார்மல் கோரிலேஷனுங்கிறது கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம எங்கே, எந்த ஊரில், எந்த நேரத்தில், எந்த கர்ப்பப்பையில் பிறந்தோங்கிறது, நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குவீங்களா இல்லை ஆர்பிஐயில் டெபாசிட் பண்ணி வெறும் இன்ட்ரெஸ்ட் வாங்கியே வாழ்க்கையை நடத்துவீங்களேங்கிறது டிசைட் பண்ணுறது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏதோ நம்ம தான் எல்லாத்தையும் பண்ண மாதிரி நம்மளே மாலையை வாங்கி போட்டுக்க பார்க்குறோம். இது மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் எங்கே பிறந்தீங்கிறதே நீங்கள் டிசைட் ஆகிடும். அதான் அந்த பிறந்த இடத்த அட்வான்டேஜாக நீங்கள் மாற்றிக்கிறது உங்கள் கையில் இருந்தாலும், அந்த இனிஷியல் அட்வான்டேஜ் இல்லைன்னா லைஃப்பில் நீங்கள் பெரிய சக்ஸஸ் ஆகுதுங்கிறது இம்பாசிபிள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.